வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் சாதாரணமான நம்பிக்கை அல்லதா விஷயமில்லை. இது சித்தர்கள் வழியாக வந்த சிவ ஞான மரபின் ஒரு ஆழமான ஆன்மீக ரகசியம். 2026 ஜனவரி 1 புத்தாண்டு முதல் நாளன்று பெண்கள் மறக்காமல் ஒரு குறிப்பிட்ட நிற புடவையை கட்டிக்கொண்டால் அந்த வீட்டில் அந்த ஆண்டு முழுவதும் கணவருக்கு ராஜயோகம், கனக வருஷம் போல பணவரவு, அதிகார உயர்வு, மரியாதை, வாழ்க்கை நிலைத்தன்மை எல்லாம் பெருகும் என்று சித்தர்கள் சொன்ன உண்மை இது. கதையல்ல, கற்பனையல்ல, நம்பிக்கையோடு செய்யப்பட்டால் கர்ம ஓட்டத்தை மாற்றும் ஒரு சக்தி விதை. இதை நான் இப்போது இடைவெளி இல்லாமல் ஒரே ஓட்டமாக சொல்லப்போகிறேன். கவனமாக மனதில் வாங்கிக் கொள்ளுங்கள். சித்தர்கள் சொல்வது போல, சிவ மரபு விளக்கம் போல, எந்த அலங்காரமும் இல்லாமல் உண்மையை மட்டும் சொல்லுகிறேன். இந்த உலகத்தில் சக்தி என்று ஒன்று இருக்கிறது. அந்த சக்தி மனிதன் நினைப்பது போல கண்ணுக்குத் தெரியாது. ஆனால் வாழ்க்கையில் விளைவாகத் தெரியும். ஒருவன் திடீரென்று உயர்வான், ஒருவன் திடீரென்று வீழ்வான். இது எல்லாம் உழைப்பால் மட்டும் நடப்பதில்லை. உழைப்புக்கு பின்னால் இயங்கும் கர்ம சக்தி, கிரக அதிர்வு, குடும்பத்தின் பெண் சக்தி, இவையெல்லாம் சேர்ந்துதான் ஒரு மனிதனின் ராஜயோகத்தையும் ரணயோகத்தையும் தீர்மானிக்கின்றன. சித்தர்கள் இதை தெளிவாக சொல்கிறார்கள். ஒரு வீட்டின் உண்மையான லக்ஷ்மி அந்த வீட்டின் பெண்தான். அவள் மனம் அமைதியாக இருந்தால் வீடு அமைதியாக இருக்கும். அவள் மனம் கலங்கினால் வீட்டின் கர்மம் கலங்கும். அவள் அணியும் நிறம், அவள் சிந்திக்கும் எண்ணம், அவள் பேசும் வார்த்தை, இவையெல்லாம் அந்த வீட்டின் விதியை எழுதும் மை என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். சிவமரபில் ஒரு மிக முக்கியமான விஷயம் உண்டு. சிவன் தனியாக சக்தி இல்லாமல் இல்லை. சக்தி தனியாக சிவன் இல்லாமல் இல்லை. சிவ சக்தி இணையும் தருணங்கள் சில நாள்களில் மிக அதிகமாக இருக்கும். அந்த நாள்களில் செய்யப்படும் சிறிய செயலும் பெரிய விளைவை கொடுக்கும். புத்தாண்டு முதல் நாள் என்பது அப்படிப்பட்ட ஒரு நாள்தான். பழைய கர்ம ஓட்டம் முடிந்து புதிய கர்ம ஓட்டம் தொடங்கும் சந்திக்காலம். அந்த சந்தியில் பெண் சக்தி எந்த அதிர்வை ஏற்றுக்கொள்கிறாளோ அதே அதிர்வை அந்த ஆண்டு முழுவதும் அந்த குடும்பம் அனுபவிக்கும். அதனால்தான் சித்தர்கள் சொன்னார்கள், புத்தாண்டு முதல் நாள் அன்று பெண்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. அன்று என்ன அணிகிறோம், என்ன நினைக்கிறோம், என்ன பேசுகிறோம் எல்லாம் முக்கியம் என்று. குறிப்பாக அவர்கள் சொன்ன நிறம் மஞ்சள் அல்லது பொன்னிற மஞ்சள். இது சாதாரண மஞ்சள் அல்ல. மஞ்சளுக்குள் மறைந்திருக்கும் குரு சக்தி, சூரிய சக்தி, லக்ஷ்மி சக்தி, அன்னபூர்ணா சக்தி எல்லாம் சேர்ந்திருக்கும் நிறம். சித்தர்கள் இதை கனக வர்ணம் என்று அழைத்தார்கள். கனகம் என்றால் தங்கம், வர்ணம் என்றால் அதிர்வு. தங்கத்தின் அதிர்வை ஏற்றுக்கொள்ளும் நிறம் மஞ்சள்தான்.
மஞ்சள் நிறம் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று கேட்டால் அதற்கும் சித்தர்கள் காரணம் சொல்கிறார்கள். மஞ்சள் பூமியிலிருந்து வரும் மண் சக்தியையும் வானத்திலிருந்து வரும் சூரிய சக்தியையும் ஒரே நேரத்தில் இணைக்கும் நிறம். அது உடலுக்கு ஆரோக்கியம் தரும், மனதுக்கு தெளிவு தரும், குடும்பத்துக்கு செழிப்பு தரும். அதனால்தான் திருமணத்தில் மஞ்சள் கயிறு, குழந்தை பிறந்ததும் மஞ்சள் தண்ணீர், பூஜையில் மஞ்சள் அரிசி எல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. இது எல்லாம் அறிவியலுக்கு முன்னாடியே சித்தர்கள் கண்டுபிடித்த சக்தி விஞ்ஞானம். 2026 ஜனவரி 1 அன்று இந்த மஞ்சள் நிற புடவையை ஒரு பெண் அணியும் போது அவள் உடம்பிலிருக்கும் நவத்வாரங்களும் அந்த மஞ்சள் அதிர்வை ஏற்றுக்கொள்கிறது. அவள் சுவாசம் கூட அந்த நாளில் மாறுகிறது. அவள் கண்களிலிருந்து வரும் பார்வை கூட மாறுகிறது. இதை சித்தர்கள் சூட்சுமமாக பார்த்து சொன்னார்கள். அந்த நாளில் மஞ்சள் அணிந்த பெண்ணின் பார்வை கணவரின் மீது பட்டால் கூட அவனின் தடை கரையும் என்று. இதனால்தான் சித்தர்கள் குறிப்பாக சொன்னார்கள், கணவருக்கு ராஜயோகம் வரவேண்டுமென்றால் மனைவிதான் முதலில் சக்தி பெற வேண்டும். அவள் வறுமை, பயம், சந்தேகம், குறை சொல்லும் மனநிலை இவற்றை அந்த நாளில் விட்டுவிட வேண்டும். மஞ்சள் நிற புடவையை கட்டிக்கொண்டு மனதுக்குள் ஓம் நமசிவாயே என்று ஒருமுறை கூட நினைத்தால் போதும் என்று அவர்கள் சொன்னார்கள். ஜபம் செய்ய சொல்லவில்லை, விரதம் இருக்க சொல்லவில்லை, கஷ்டப்பட சொல்லவில்லை. ஒரு எண்ணம், ஒரு நிறம், ஒரு நாள் போதும் என்று சொன்னார்கள். இந்த இடத்தில் ஒரு முக்கியமான ரகசியத்தை சித்தர்கள் சொல்கிறார்கள். அது என்னவென்றால், மஞ்சள் நிறத்தை கட்டிக்கொள்வது மட்டும் போதாது. அந்த நிறத்தை கட்டிக்கொண்ட போது மனதில் என்ன ஓடுகிறது என்பதுதான் முக்கியம். அந்த நேரத்தில் கணவரை பற்றி குறை நினைத்தால் அந்த மஞ்சள் சக்தி திரும்பி அடிக்கும். ஆசிர்வாதமாக வரவேண்டியது தடையாக மாறும். அதனால்தான் அவர்கள் சொன்னார்கள், அந்த நாளில் மௌனம் கூட ஒரு பூஜைதான் என்று. குறைவாக பேசுங்கள், இனிமையாக பேசுங்கள், தேவையில்லாத விஷயங்களை மனதில் நினைக்காதீர்கள் என்று. இந்த ஒரு நாளில் பெண் அமைதியாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் கணவன் அமைதியாக இருப்பான். இந்த ஒரு நாளில் பெண் நம்பிக்கையோடு இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் வாய்ப்புகள் தேடி வரும். இந்த ஒரு நாளில் பெண் உள்ளுக்குள் பயமில்லாமல் இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் எதிரிகள் அடங்குவார்கள். இதை சித்தர்கள் அனுபவத்தில் பார்த்து சொன்னார்கள். இப்போது பல பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் இதை ஆண்கள் செய்யக்கூடாதா, ஏன் பெண்கள் மட்டும் என்று. சித்தர்கள் அதற்கும் பதில் சொல்கிறார்கள். பெண்தான் கர்மத்தை ஏற்றுக்கொள்ளும் பாத்திரம், ஆண் கர்மத்தை அனுபவிக்கும் பாத்திரம். பெண் சக்தி விதை, ஆண் வாழ்க்கை விளைச்சல். அதனால் விதை சரியாக இருந்தால் விளைச்சல் தானாக சரியாகும். 2026 ஜனவரி 1 என்பது சித்தர் கணக்கில் சாதாரண புத்தாண்டு அல்ல. குரு அதிர்வு வலுப்பெறும் ஆண்டு தொடக்கம். அதனால் மஞ்சள் நிறத்தின் சக்தி பல மடங்கு வேலை செய்யும். அந்த நாளில் மஞ்சள் புடவை கட்டிக்கொண்டு கோபமில்லாமல் முகத்தில் சாந்தம் வைத்துக் கொண்டால் அதுதான் கனகவர்ஷம் தொடங்கும் முதல் துளி என்று சித்தர்கள் சொல்கிறார்கள்.
இதை செய்யாமல் விட்டால் தண்டனை இல்லை, ஆனால் செய்தால் பலனுண்டு. சித்தர்கள் எப்போதும் பயமுறுத்தவில்லை, வழி மட்டும் காட்டினார்கள். செய்ய வேண்டுமா வேண்டாமா என்பது மனிதனின் சுதந்திரம் என்றுதான் சொன்னார்கள். முதலில் சித்தர்கள் தெளிவாக சொன்ன ஒரு விஷயம், மஞ்சள் புடவை என்றால் எப்படிப்பட்ட மஞ்சள் என்ற குழப்பம் பலருக்கு வரும். அதனால் அவர்கள் அதையும் விளக்கி வைத்திருக்கிறார்கள். கத்தரி மஞ்சள் வேண்டாம், மிக வெளிர் மஞ்சளும் வேண்டாம். சூரிய ஒளி மேலே விழும்போது பொன்னிறமாக மின்னும் மஞ்சள்தான் சரியான கனகவர்ணம். அந்த நிறத்தில் தங்கத்தின் அதிர்வு இருக்கும். அதுதான் கனக வருஷத்தை இழுக்கும் நிறம் என்று சித்தர்கள் குறிப்பிட்டார்கள். சிலர் காவி நிறத்தை மஞ்சளாக நினைப்பார்கள். ஆனால் காவி என்பது துறவுக்கான நிறம், குடும்ப ராஜயோகத்துக்கு அல்ல. அதனால் காவி கலந்த மஞ்சள் வேண்டாம். தூய மஞ்சள் அல்லது பொன்னிற மஞ்சள்தான் சரி. அடுத்து முக்கியமான சந்தேகம், புது புடவையா பழைய புடவையா? சித்தர்கள் சொல்வது தெளிவாக இருக்கிறது. புதிதாக வாங்கினால் நல்லது, ஆனால் பழைய புடவை என்றால் கூட பரவாயில்லை. அந்த புடவை சுத்தமாக இருக்க வேண்டும். அதில் சோக நினைவுகள் இருக்கக்கூடாது. சண்டை போட்ட நாளில் கட்டிய புடவை அல்லது கண்ணீர் சிந்திய நாளில் கட்டிய புடவை என்றால் அந்த நினைவு அதிர்வு அதில் பதிந்திருக்கும். அதனால் அந்த நாளுக்கு பயன்படுத்த வேண்டாம் என்று சித்தர்கள் எச்சரித்தார்கள். புடவைக்கு கூட நினைவு இருக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதனால் முடிந்தால் புத்தாண்டுக்கு தனியாக ஒரு மஞ்சள் புடவை வைத்துக் கொள்ளுங்கள் என்று வழிகாட்டினர். அந்த புடவையை எப்போது கட்ட வேண்டுமென்றால் அதிகாலையில் 4 மணிக்கெல்லாம் வேண்டாம். சித்தர்கள் சொன்ன நேரம் சூரிய உதயத்திற்குப் பிறகு சூரியன் கண்ணுக்குத் தெரியும் அந்த முதல் 1 மணி நேரத்துக்குள் கட்டுவது மிகச்சிறந்தது. அந்த நேரத்தில் சூரிய சக்தியும் பூமி சக்தியும் சமநிலையில் இருக்கும். அதனால் மஞ்சள் நிறத்தின் அதிர்வு முழுமையாக உடலில் ஏறும். குளியல் பற்றியும் சித்தர்கள் சொன்னார்கள். சாதாரண தண்ணீர் போதும், மஞ்சள் போட வேண்டாம், பூஜை செய்ய வேண்டாம், நீர் சுத்தம் மன சுத்தம் போதும் என்று அவர்கள் சொன்னார்கள். குளிக்கும்போது மனதில் ஒரே ஒரு எண்ணம் இருந்தால் போதும். இந்த ஆண்டு என் குடும்பத்திற்கு அமைதி வர வேண்டும், என் கணவருக்கு உயர்வு வர வேண்டும் என்று. அந்த எண்ணமே ஜபம் என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். புடவை கட்டிக்கொண்ட பிறகு கண்ணாடியில் பார்த்து அதிக நேரம் நிற்க வேண்டாம். அழகு பார்க்கும் மனநிலை அந்த நாளில் வேண்டாம். அந்த நாளில் சக்தி உள்ளே போக வேண்டும், வெளியே போகக்கூடாது என்று அவர்கள் சொன்னார்கள். அதனால் புடவை கட்டிக்கொண்டு அமைதியாக இருப்பதுதான் சிறந்தது. இந்த இடத்தில் சித்தர்கள் சொன்ன ஒரு ஆழமான ரகசியமுண்டு. அந்த நாளில் பெண் பேசும் முதல் வார்த்தை மிக முக்கியம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். கணவரிடம் பேசும் முதல் வார்த்தை இனிமையாக இருக்க வேண்டும். ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை போதும். அந்த ஒரு வார்த்தை அந்த ஆண்டு முழுவதும் கணவரின் மனதில் ஒலிக்கும் அதிர்வாக மாறும் என்று அவர்கள் கூறினார்கள்.
அன்று செய்யக்கூடாத விஷயங்களை சித்தர்கள் பட்டியலாக சொல்லவில்லை, ஆனால் காரணத்தோடு விளக்கியிருக்கிறார்கள். சண்டை போடக்கூடாது என்று சொன்னார்கள். ஏனென்றால் அந்த நாள் விதை விதைக்கும் நாள். விதை கசப்பாக இருந்தால் விளைச்சலும் கசப்பாகத்தான் இருக்கும். அதனால் பொறுமை மிக அவசியம். கோபம் வந்தால் பேசாமல் இருக்க சொன்னார்கள். மௌனம் கூட பெரிய பூஜைதான் என்று சொன்னார்கள். அன்று கணவரிடம் பணமில்லை, வேலை சரியில்லை, குடும்ப பிரச்சனை என்று பேச வேண்டாம். அந்த பேச்சு அந்த ஆண்டு முழுவதும் அதே நிலையை இழுத்து கொண்டு வரும் என்று சித்தர்கள் சொன்னார்கள். அதற்கு பதிலாக அமைதியாக இருப்பதே போதும் என்று சொன்னார்கள். இப்போது ராஜயோகம் எப்படி மெதுவாக வெளிப்படும் என்பதை சித்தர்கள் விளக்குகிறார்கள். பலர் நினைப்பார்கள், உடனே லாட்டரி அடிக்குமா, பெரிய பதவி கிடைக்குமா என்று. ஆனால் ராஜயோகம் அப்படி வராது. அது மெதுவாக ஆனால் உறுதியாக வரும் என்று அவர்கள் சொன்னார்கள். முதலில் கணவரின் மனநிலை மாறும். அவர் எளிதில் கோபப்படமாட்டார். முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இது முதல் அறிகுறி. அடுத்து வேலையிடத்தில் அவன் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் அவன் பேச்சை கேட்பார்கள். இது இரண்டாவது அறிகுறி. அடுத்து சிறிய சிறிய வாய்ப்புகள் வரும். கூடுதல் வருமானம், சின்ன பதவி மாற்றம், பொறுப்புகள் அதிகரிப்பு, இவையெல்லாம் சேர்ந்து பெரிய உயர்வுக்கு அடித்தளம் போடும். இதையே சித்தர்கள் ராஜயோகத்தின் விதை முளைத்தது என்று சொல்கிறார்கள். விதை முளைத்தவுடன் மரம் உடனே வளராது. ஆனால் முளைத்தது உறுதி என்றால் மரமும் வரும். அதனால் பொறுமை மிக அவசியம். கனக வருஷம் என்றால் பணம் மட்டும் அல்ல என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். பணம் வருவது ஒரு பகுதி மட்டுமே. உண்மையான கனக வருஷம் என்றால் தேவையில்லாத செலவுகள் குறையும். மஞ்சள் நிறம் குரு கிரகத்தோடு எப்படி இணைகிறது என்பதிலிருந்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். சித்தர்கள் சொல்வது போல இந்த உலகத்தில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் 9 கிரக அதிர்வுகளின் விளைவாகத்தான் நடக்கிறது. அந்த 9இல் குருதான் வளர்ச்சிக்கும் அறிவுக்கும் செல்வத்துக்கும் வழிகாட்டும் கிரகம். குரு பலமாக இருந்தால் மனிதன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். குரு பலவீனமாக இருந்தால் உழைப்பே வீணாகும். அதனால்தான் சித்தர்கள் எப்போதும் குரு சக்தியை வலுப்படுத்தும் வழிகளைத்தான் சொன்னார்கள். குருவின் நிறம் மஞ்சள். குருவின் திசை வடகிழக்கு. குருவின் தன்மை சாந்தம், பொறுமை, நம்பிக்கை, மன்னிப்பு. இந்த எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் தூண்டும் நிறம் மஞ்சள்தான். அதனால்தான் 2026 ஜனவரி 1 அன்று மஞ்சள் புடவை கட்டிக்கொள்வது குரு கிரகத்தை நேரடியாக குடும்ப கர்மத்தில் இணைக்கும் செயல் என்று சித்தர்கள் சொன்னார்கள். 2026 ஆண்டு சித்தர் கணக்கில் குரு அதிர்வு அதிகரிக்கும் ஆண்டு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஆண்டின் முதல் நாளில் குரு சக்தியை வீட்டுக்குள் வரவேற்றால் அந்த ஆண்டு முழுவதும் வாய்ப்புகள் தானாக திறக்கும். அதனால்தான் புத்தாண்டு முதல் நாளை அவர்கள் சாதாரண நாளாக பார்க்கவில்லை. அது கர்ம விதை விதைக்கும் நாள் என்றுதான் பார்த்தார்கள். இப்போது எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மஞ்சள் புடவை ராஜயோகம் அதிகமாக வேலை செய்யும் என்று சித்தர்கள் சொன்னதை பார்க்கலாம். அவர்கள் ராசி பெயரை வைத்து பயமுறுத்தவில்லை. ஆனால் சில ராசிகளுக்கு பலன் வேகமாக தெரியும் என்று சொன்னார்கள். குறிப்பாக குரு சம்பந்தப்பட்ட ராசிகள் தனுசு, மீனம், கடகம் ராசிகள் இந்த செயலை செய்தால் பலன் சீக்கிரம் தெரியும் என்று கூறினார்கள். ஆனால் மற்ற ராசிகளுக்கு பலன் வராது என்று அவர்கள் சொல்லவே இல்லை. அனைவருக்கும் பலனுண்டு, ஆனால் வெளிப்படும் காலம் மாறும் என்றுதான் சொன்னார்கள். சித்தர்கள் எப்போதும் காலத்தை முக்கியமாக சொன்னார்கள். சிலர் 3 மாதத்தில் மாற்றம் பார்ப்பார்கள், சிலர் 6 மாதத்தில் பார்ப்பார்கள், சிலர் ஒரு வருடம் முழுதாக முடிந்த பின்புதான் உணர்வார்கள். ஆனால் விதை விதைத்தது வீணாகாது என்று அவர்கள் உறுதியாக சொன்னார்கள். பலன் தடைபடும் காரணங்களையும் அவர்கள் நேரடியாக சொன்னார்கள். அந்த நாளில் மஞ்சள் புடவை கட்டிக்கொண்டு பிறகு தொடர்ந்து கணவரை அவமதிப்பது, குடும்பத்தில் அடிக்கடி சண்டை போடுவது, பணத்தை பற்றி எப்போதும் பயம் பேசுவது, இவையெல்லாம் நடந்தால் அந்த விதை வளராமல் அழுகிவிடும் என்று சித்தர்கள் எச்சரித்தார்கள். மஞ்சள் நிறம் விதை, அது வளர நீர் தேவை. அந்த நீர் நல்ல வார்த்தை, நல்ல எண்ணம், நல்ல செயல்கள்தான். இந்த இடத்தில் சித்தர்கள் சொன்ன ஒரு முக்கியமான திருத்த முறையும் உண்டு. அந்த நாள் தவறாக போய்விட்டது என்று நினைத்தால் என்ன செய்வது என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கும் தீர்வு உண்டு என்றுதான் சித்தர்கள் எப்போதும் நம்பிக்கை கொடுத்தார்கள். அந்த தீர்வு என்னவென்றால், அதே ஆண்டு எந்த ஒரு குரு ஹோரை வியாழக்கிழமை காலை ஒரு மஞ்சள் துணியை சுத்தமாக மடித்து வீட்டில் விளக்கருகே வைத்துக்கொண்டு மனதில் கணவருக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த முதல் நாள் தவறு பெரும்பாலும் சரியாகிவிடும் என்று அவர்கள் சொன்னார்கள். இதை அவர்கள் திருத்த விதை என்று அழைத்தார்கள். இப்போது கனக வருஷம் வாழ்க்கையில் எப்படி தெரிய ஆரம்பிக்கும் என்பதை இன்னும் ஆழமாக சொல்கிறேன். பலர் பணம் வந்தால்தான் கனக வருஷம் என்று நினைப்பார்கள். ஆனால் சித்தர்கள் அதற்கு எதிராக பேசினார்கள். கனக வருஷம் முதலில் வாழ்க்கை சுமை குறைவதாகத்தான் தெரியும் என்று சொன்னார்கள். கணவருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் விலகும், திடீர் செலவுகள் குறையும், மன அழுத்தம் குறையும். இதுதான் முதல் அடையாளம். அதற்கு பிறகுதான் பணவரவு உயர ஆரம்பிக்கும். சிலருக்கு பழைய கடன் அடைக்க வாய்ப்பு வரும், சிலருக்கு நிலுவை பணம் கிடைக்கும், சிலருக்கு வேலை மாற்றம் வரும், சிலருக்கு தொழிலில் நல்ல கூட்டாளி கிடைப்பார். இவையெல்லாம் கனக வருஷத்தின் பல துளிகள் என்று சித்தர்கள் சொன்னார்கள். இந்த இடத்தில் பெண்களுக்கு ஒரு அறிவுரை. சித்தர்கள் சொன்னார்கள், பலன் வர ஆரம்பித்ததும் அகம்பாவம் வரக்கூடாது. என் புடவை காரணமாகத்தான் எல்லாம் நடக்கிறது என்று நினைத்தால் அந்த நிமிடமே குரு சக்தி விலகும் என்று எச்சரித்தார்கள். நன்றி உணர்வுதான் கனக வருஷத்தை நிலைத்திருக்க வைக்கும் சக்தி என்று அவர்கள் சொன்னார்கள். அதனால்தான் அவர்கள் சொன்னார்கள், மஞ்சள் புடவை கட்டிய நாள் முடிந்த பிறகும் வாழ்க்கையில் கிடைக்கும் நல்ல விஷயங்களுக்கு மனதுக்குள் ஒரு நன்றி சொல்லுங்கள். அதற்கு பெயர் தெரியாத சக்திக்கு நன்றி சொல்லுங்கள். அது போதும் என்று சித்தர்கள் சொன்னார்கள். சித்தர்கள் முதலில் சொன்ன விஷயம், பெண் தவறு செய்வதாக கூட அவளுக்கே தெரியாது, அவள் மனதில் ஓடும் எண்ணங்கள்தான் தவறு என்று அவர்கள் சொன்னார்கள். தினமும் கணவரை பற்றிய பயம், சந்தேகம், குறை நினைவு இவை தொடர்ந்து ஓடினால் அது ஒரு மந்திரம் போல வேலை செய்யும். அந்த மந்திரம் எதிர்மறை மந்திரம் என்று சித்தர்கள் சொன்னார்கள். மந்திரம் என்றால் சொல்லும் வார்த்தை மட்டுமல்ல, தொடர்ந்து ஓடும் எண்ணமும் மந்திரம்தான்.
அதனால்தான் 2026 ஜனவரி 1 அன்று மஞ்சள் புடவை கட்டிக்கொண்ட பிறகு அந்த நாள் முழுவதும் கணவரை பற்றி எதையும் விமர்சிக்காமல் இருப்பது மிக முக்கியம் என்று அவர்கள் வலியுறுத்தினார்கள். அந்த ஒரு நாள் மனதை கட்டுப்படுத்த முடிந்தால் அடுத்த பல மாதங்கள் மனம் தானாகவே மாற ஆரம்பிக்கும் என்று சொன்னார்கள். பெண்கள் அடிக்கடி செய்யும் இன்னொரு தவறு ஒப்பிடுதல். இந்த கணவன் அந்த கணவனைப் போல இல்லை, அந்த வீட்டில் இப்படி இருக்கிறது என்று மனதில் கூட ஒப்பிடுவது அந்த கணவனின் கர்மத்தை மெதுவாக பலவீனப்படுத்தும் என்று சித்தர்கள் சொன்னார்கள். அதனால்தான் அந்த நாளில் ஒப்பீடு கூட மனதில் வரக்கூடாது என்று சொன்னார்கள். வந்தால் உடனே மனதை வேறு பக்கம் திருப்புங்கள் என்று அறிவுறுத்தினார்கள். சித்தர்கள் சொல்லும் ஒரு ஆழமான உண்மை என்னவென்றால், கணவரின் கர்மம் அவன் மட்டும் சுமப்பதில்லை, அவன் அருகில் வாழும் மனைவியும் அதை பகிர்ந்து சுமக்கிறாள். அதனால்தான் மனைவியின் மனநிலை மாறும்போது கணவரின் வாழ்க்கை திசை மாறுகிறது. இது விஞ்ஞானத்தால் இன்னும் முழுமையாக அளவிட முடியாத விஷயம். ஆனால் சித்தர்கள் அனுபவத்தில் கண்ட உண்மை. இந்த இடத்தில் அவர்கள் சொன்ன ஒரு பெரிய ரகசியம் என்னவென்றால், ராஜயோகம் வந்தபின் அதை காப்பாற்றுவதுதான் மிக முக்கியம். பலருக்கு சிறிய உயர்வு வந்தவுடன் அகம்பாவம் அதிகரிக்கும், செலவுகள் அதிகரிக்கும், பழைய பொறுமை குறையும். இதனால் வந்த யோகம் விலகிவிடும் என்று சித்தர்கள் எச்சரித்தார்கள். அதனால்தான் அவர்கள் சொன்னார்கள், கனகவர்ஷம் வந்ததும் முதல் செய்ய வேண்டிய விஷயம் வாழ்க்கையை எளிமையாக வைத்துக் கொள்வது. வருமானம் அதிகரித்தாலும் வாழ்க்கை முறையை ஒரே அடியில் மாற்ற வேண்டாம் என்று சொன்னார்கள். எளிமைதான் லக்ஷ்மியை தங்க வைக்கும் வீடு என்று அவர்கள் கூறினார்கள். மஞ்சள் நிறம் ஒரு நாள் தூண்டும் விதை. ஆனால் அந்த விதை மரமாக வளர அடுத்தடுத்து பெண்கள் செய்ய வேண்டிய சிறிய செயல்களையும் சித்தர்கள் சொன்னார்கள். வாரத்தில் ஒரு நாள் கூட கணவருக்கு பிடித்த உணவை சாந்த மனதோடு செய்வது, அவனை பற்றி யாரிடமும் தவறாக பேசாமல் இருப்பது, வீட்டில் தேவையில்லாத சத்தம் குழப்பம் குறைப்பது, இவையெல்லாம் ராஜயோகத்தை நிலைநிறுத்தும் தண்ணீர் என்று அவர்கள் சொன்னார்கள். பல பெண்களுக்கு ஒரு பயம் இருக்கும், இவ்வளவு பொறுமை காட்டினால் நான் தான் தாழ்ந்து போய்விடுவேனா என்று. சித்தர்கள் அதற்கும் பதில் சொன்னார்கள். பொறுமை என்பது தாழ்வல்ல, அது சக்தி. குரு சக்தி எப்போதும் சாந்தமாகத்தான் இருக்கும். அதனால்தான் அது உயர்வை கொடுக்கும் என்று விளக்கினார்கள். இந்த நான்காவது ஓட்டத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். மஞ்சள் புடவை ஒரு சின்ன துவக்கம். அந்த துவக்கத்தை முழுமையான மாற்றமாக மாற்றுவது உங்கள் தினசரி மனநிலைதான். சித்தர்கள் ஒருபோதும் அதிசயம் நடக்கும் என்று சொல்லவில்லை. மாற்றம் மெதுவாக ஆனால் உறுதியாக வரும் என்றுதான் சொன்னார்கள்.
சித்தர்கள் கடைசியாகச் சொன்ன ஒரு முக்கிய உண்மை என்னவென்றால், ராஜயோகம் வந்தால் அதை பிடித்துக் கொள்ள வேண்டாம், அதை ஓடவிட வேண்டும் என்றார்கள். பிடித்துக் கொள்வது என்றால் பயம் கொண்டு பாதுகாப்பது, ஓட விடுவது என்றால் நம்பிக்கையோடு இயல்பாக வாழ்வது. கனகவர்ஷம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு தடையாக நிற்பது பயம், சந்தேகம், அவசரம், அகம்பாவம் இவைதான் என்று அவர்கள் எச்சரித்தார்கள்.
2026 ஜனவரி 1 அன்று மஞ்சள் புடவை கட்டிக்கொண்ட பெண் அந்த நாளோடு முடிந்துவிட்டது என்று நினைக்கக்கூடாது. அந்த நாள் ஒரு ஒப்பந்தம் போல. அந்த நாளில் மனதுக்குள் எடுத்த தீர்மானம்தான் ஆண்டு முழுவதும் மெதுவாக வாழ்க்கையில் வெளிப்படும். அதனால் சித்தர்கள் சொன்னார்கள், அந்த நாளில் மனதில் ஒரு தீர்மானம் மட்டும் எடுத்தால் போதும். நான் என் குடும்பத்தை அமைதியாக வைத்திருப்பேன், நான் பயத்தை ஊட்டமாட்டேன், நான் நம்பிக்கையை வளர்ப்பேன் என்று. இந்த இறுதி ஓட்டத்தில் சித்தர்கள் சொன்ன கடைசி எச்சரிக்கை ஒன்று உண்டு. அது மிகவும் முக்கியம். அதாவது, மற்றவர்களின் பொறாமையை தூண்டும் பேச்சு வேண்டாம். கிடைத்த நல்ல விஷயங்களை எல்லோரிடமும் சொல்ல வேண்டாம். எல்லா கண்களுக்கும் எல்லா ஆசிர்வாதங்களும் தெரிய வேண்டிய அவசியமில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். கனகவர்ஷம் மழை போல அமைதியாக பெய்ய வேண்டும். சத்தமாகப் பெய்தால் இடியோடு மின்னலோடு வரும் என்று எச்சரித்தார்கள். சித்தர்கள் பெண்களுக்கு கொடுத்த கடைசி ஆசிர்வாத வார்த்தை என்னவென்றால், நீ எவ்வளவு அமைதியாக மாறுகிறாயோ உன் கணவன் அவ்வளவு உயர்வான். நீ எவ்வளவு நம்பிக்கையோடு வாழ்கிறாயோ அவனுக்கு அவ்வளவு வாய்ப்புகள் தேடி வரும். நீ எவ்வளவு சாந்தமாக பேசுகிறாயோ அவனது வாழ்க்கை அவ்வளவு தெளிவாகும். இதை அவர்கள் ஆசிர்வாதமாகவும் எச்சரிக்கையாகவும் சொன்னார்கள். என்னவென்றால், மஞ்சள் புடவை ஒரு சின்ன சின்ன செயல். ஆனால் அந்த செயல் உன்னை உள்மனதில் மாற்றும். அந்த உள்மன மாற்றம் கணவரின் வாழ்க்கையை மாற்றும். அந்த வாழ்க்கை மாற்றம் குடும்பத்தின் விதியை மாற்றும். இதைத்தான் சித்தர்கள் சங்கிலித்தாக்கம் என்று சொன்னார்கள். பெண் அமைதியானால் வீடு அமைதியாகும். வீடு அமைதியானால் கர்மம் சுத்தமாகும். கர்மம் சுத்தமானால் உழைப்புக்கு பலன் வரும். பலன் வந்தால் அதுதான் ராஜயோகம். அந்த ராஜயோகம் தொடர்ந்தால் அதுதான் உண்மையான கனகவர்ஷம். இதோடு இந்த சித்தர் வழி விளக்கம் முழுமையடைகிறது. நம்பிக்கையுடன் எடுத்துக்கொண்டால் போதும். வாதம் தேவையில்லை, பயம் தேவையில்லை, அமைதி போதும். இத்துடன் இந்த நிறைவடைகிறது. அடுத்த கதையில் சந்திப்போம். இணைந்திருங்கள் நற்செயல் நன்மை சேனலில். நன்றி, வணக்கம்.